உண்மையில் முருகன் ஆலயத்திற்கு பக்கமாக இப்போ ஒரு சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலையை அமைத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இப்போது அந்த இடத்தில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. முருகன் ஆலயத்திற்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சிலையை நிறுவுவதன் மூலமாக நாட்டில் குழப்ப நிலையை ஏற்படுத்தாமல் இப்படியான சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுக்க வேண்டும். வள திணைக்களமானது முருகன் ஆலயம் அமைக்கின்ற விடயத்தில் அவர்கள் தடைகளை போடுகின்றார்கள், புத்தர் சிலையை வைக்கின்ற விடயத்தில் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். எங்களுடைய ஊடகவியலாளர் பக்கமாக இருந்து வந்த கேள்வியில் ஒன்றாக இருப்பது, இந்த உகந்தை மலையில் இப்போது புத்தர் சிலையை நிறுவி இருக்கின்றார்கள். உண்மையில் நாங்கள் எம்மதத்திற்கும் மரியாதை கொடுக்கின்றவர்கள். புத்த பகவானை பொறுத்தமட்டில் அவர் உண்மையிலே ஒரு அமைதியாக மக்கள் வாழ வேண்டும், குழப்பங்கள் இருக்கக்கூடாது, காருண்யம் பேணப்பட வேண்டும், எந்த இடத்திலும் குழப்பங்கள், சண்டைகள், கலவரங்கள் தனது பேரால் ஏற்படக்கூடாது என்பதை விரும்புகின்றவர் தான் கௌதம புத்த பகவான் அவர்கள். அவ்வாறு இருக்கத்தக்கதாக இப்போ உகந்தை மலையில் உண்மையில் முருகன் ஆலயத்திற்கு பக்கமாக இப்போ ஒரு சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலையை அமைத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இப்போது அந்த இடத்தில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், இந்த விடயத்தில் நீங்கள் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், சகல மக்களையும் சமத்துவமாக சமதர்மமாக வழிநடாத்த வேண்டும் என்று உங்களுடைய வார்த்தைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த நாட்டில் மீண்டும் ஒரு கலாசார ரீதியான பண்பாட்டு ரீதியான ஒரு ஆக்கிரமிப்பை அல்லது முருகன் ஆலயத்திற்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சிலையை நிறுவுவதன் மூலமாக நாட்டில் குழப்ப நிலையை ஏற்படுத்தாமல் இப்படியான சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுக்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் வன வள திணைக்களமானது இந்த விடயத்தில் அக்கறையின்றி இருக்கின்றது அல்லது அனுமதி கொடுத்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் முருகன் ஆலயம் அமைக்கின்ற விடயத்தில் அவர்கள் தடைகளை போடுகின்றார்கள், புத்தர் சிலையை வைக்கின்ற விடயத்தில் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். இது தமிழ் மக்கள் மத்தியில் பலத்த சந்தேகங்களை ஏற்படுகின்றது. நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல, ஆனால் சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டும். இதனை அரசாங்கம் விழிப்பாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாதுவிட்டால் இது தேவையற்ற விளைவுகளை கடந்த காலத்தில் ஏற்பட்டது போன்று ஏற்படுவதற்கு வழிகோலும் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச கிளைக்கு உட்பட்ட சபைக்கு உட்பட்ட கொடுவாமடு என்கின்ற ஒரு பின்தங்கிய கிராமத்தில் நிற்கின்றோம். இங்கு வாழ்வாதாரத்தை இழந்து தங்களுடைய அத்தியாவசிய தேவையான வீடுகளை கட்ட முடியாத நிலையில் குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஏழை மக்களை தெரிவு செய்து அவர்களுக்கு குடிமனைகளை அல்லது வீடுகளை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையின் அடிப்படையில் முன்னாள் இலங்கை வர்த்தக சங்கத்தினர் தற்போது புலம்பெயர்ந்து கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த உதவியை 10 வீட்டு திட்டத்தினை அமைத்துக் கொடுக்கின்ற இந்த செயல்பாட்டினில் இறங்கியிருக்கின்றார்கள். அதாவது ஒரு அறக்கர்மத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இன்று நாங்கள் ஏற்கனவே 3 இடங்களில் இந்த அத்திவாரங்களை இடுகின்ற பணிகளை செய்திருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்று கொடுவாமடுவுக்கு வந்து அதனை செய்கின்றோம். இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய வெளிப்படையான விடயம் இந்த விடயத்தில் எந்த விதமான ஒளிவு மறைவு எதுவும் இல்லை. அதாவது கஷ்டப்பட்ட மக்களுக்கு, அதுவும் குடிசைகளில் வாழுகின்ற மக்களுக்கு வீடுகளை அமைக்க முடியாமல் வருமானம் குன்றி இருக்கின்ற எமது மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் வர்த்தக சங்கத்தினர் இலங்கையிலிருந்து புறப்பட்டு இப்போது கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் இந்த தர்ம பணியினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடையாளமாக எங்களுடைய விசு கணபதி பிள்ளை அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார். அவர் இந்த விடயங்களை நேரடியாக ஒவ்வொரு இடத்திலும் சென்று சரியானவர்களுக்கு அல்லது வறுமை கோட்டின் கீழ் இருக்கின்றவர்களுக்கு இந்த வீடுகள் வழங்கப்படுகின்றனவா என்பதை அவர் ஆராய்ந்து கண்டு அந்த அறிக்கைகளை வழங்கக்கூடிய விதத்தில் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் செங்கலடி, மகளவட்டுவான் மற்றும் கொடுவாமடு, அடுத்ததாக கொக்குவில் போன்ற இடங்களில் இந்த அடிக்கல் இடுகின்ற இந்த வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் நாங்கள் முன்னாள் வர்த்தக சங்கம் தற்போது கனடாவில் இருக்கின்றவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த உளப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் புலம்பெயர்ந்திருந்தாலும் கூட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு அறப்பணியை, தர்ம பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த செயல்பாட்டிற்கு எங்களுக்கு உதவுவதை இட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் வார்த்தைகளால் உதவிகள் செய்வதை விட செயல்களால் உதவிகளை செய்ய வேண்டும். கதைப்பது இலகுவாக இருக்கும், செய்வது கடினமான பணி. அந்த அடிப்படையில் தான் இவர்கள் கதைப்பதை விட செய்கின்ற பணியை செய்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் எப்போதும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட விடயம், நம் மாவை சேனாதிராஜா அண்ணனின் மரணத்திற்காக நான் யோகேஸ்வரன் ஐயா மற்றும் அரியமன்னன் போன்றவர்கள் சென்றிருந்தோம். சென்றிருந்த வேளையில் அங்கு சந்தித்த புங்குடுதீவை சேர்ந்த ஒரு சகோதரி உண்மையில் இப்படியான உதவிகளை தமது அண்ணாவாக இருக்கின்ற சோமு சச்சிதானந்தம் அவர்கள், அவர்களுடைய குழுவினர், வணிக சங்கத்தினர், 25க்கு மேற்பட்டவர்களை கொண்ட வணிக சங்கத்தினர், அதில் எங்களுடைய விசு கணபதி பிள்ளை நண்பர் அவர்களும் ஒருவராக இருக்கின்றார். அவர்கள் இந்த பணிகளை செய்கின்றார்கள். எனவே அன்று சொன்ன விடயம், அதாவது கஷ்டப்பட்ட பிள்ளை மக்களை தெரிவு செய்து இந்த வீடுகளை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த திட்டத்திற்கு அமைவாக இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது பயனாளிகள் சம்பந்தமாக எமது இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் வடக்கு கிழக்கு என்று பார்க்காமல் தமிழ் உறவுகள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு, உயர்ந்த சிந்தனையோடு இந்த உதவிகளை செய்கின்றார்கள். இதில் ஒரு சத காசு கூட தவறாக பயன்படுத்தாமல் முழுமையாக 100க்கு 100% இந்த பயனாளிகளுக்கு சென்றடைய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதற்கு இதனை அமைத்துக் கொடுக்கின்றவராக இந்த வீடமைப்பு பணிகளில் ஏற்கனவே பல வீடுகளை கட்டி கொடுத்த அனுபவம் மிக்க விஜயராஜா அவர்கள் இந்த பணியினை செய்கின்றார். அவர் ஏற்கனவே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணராக இருந்திருக்கின்றார். அதாவது 3 கோடியே 20 லட்சத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு கட்டடத்தை 1 கோடியே 20 லட்சத்திற்கு செய்து கனடாவில் இருக்கின்ற மக்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் இந்த பணியை அவர் செய்கின்றார். அதுக்கு அவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு கூட வந்திருக்கின்ற பிசு கணபதி பிள்ளை அவர்கள் நேரடியாக இந்த விடயங்களை கனடாவில் கையாளுகின்ற அவர் என்ற அடிப்படையில் இந்த மேற்பார்வைகளை எந்த விதமான தாமதமும் இல்லாமல் சுறுசுறுப்பாக மேற்கொண்டிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் இந்த நன்றிகளை தெரிவித்து இந்த இடத்தில் வந்திருக்கின்ற எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் எங்களுடைய ஆன்மீக தலைவர் என்ற அடிப்படையில் போற்றப்படுகின்ற யோகேஸ்வரன் ஐயாவுக்கும் இந்த இடத்தில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்து இந்த இடத்தில் செய்திகளை சேகரிக்க வந்த ஊடகவியலாளர்கள் மற்றும் உறவுகள் அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு அடுத்ததாக அதாவது மகளவட்டுவான் பாலம் உடைந்திருக்கின்றது. அந்த உடைந்த பாலத்தை செய்வதற்காக ஆக்கபூர்வமான செயல்பாடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் அதற்கென்று இப்போது 7 கோடி ரூபாய் RDD, அதாவது வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் மூலமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மண் பரிசோதனை செய்வதன் மூலமாக அடியில் இருக்கின்ற பாறையை கண்டறிந்து அதில் பாலத்தை அமைப்பதற்கான செயல்பாடுகளை அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். இது வீதி அபிவிருத்தி திணைக்களம் எனக்கு அண்மையில் குறிப்பிட்ட ஒரு செய்தி. ஆகவே அவ்வாறு இருக்கின்ற போது தேவையில்லாத ஒரு குளறுபடிகளை ஏற்படுத்துவதற்காக சில அரசியல் சக்திகள் அந்த இடத்தில் பாலம் அமைக்கவில்லை, அரசியல்வாதிகள் வரவில்லை என்றெல்லாம் போலியான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கின்றார்கள். இது அரசாங்கத்தின் செயல்பாடு தாமதமாக நடைபெறுகின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அதற்கான நிதி 7 கோடி ரூபாய் அமைக்க ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு விடயம், இதனை மக்கள் தெளிவுபட வேண்டும், வீண் குழப்பங்கள் தேவையில்லை. இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த பிரதேச சபைகளை, தமிழரசு கட்சியின் பிரதேச சபைகளை அமைக்கின்ற விடயத்தில் சிக்கலான ஒரு பிரதிநிதித்துவ முறை காரணமாக சில ஆசனங்கள் தமிழரசு கட்சி பெரும்பான்மையாக வென்றிருந்தாலும் ஆசனங்கள் தேவைப்படுகின்றது. எனவே இந்த இடத்தில் தமிழ் பேசும் கட்சிகள், தமிழ் பேசுகின்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களாக போட்டியிட்டாலும் அவர்கள் இணக்கப்பாட்டுடன் இந்த சபைகளை அமைப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். தேசிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கின்றது, எந்த இடத்தில் கூடுதலான ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கின்றோ அந்த இடங்களில் அந்தந்த கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்கு தாங்கள் தடையாக இருக்க மாட்டோம், ஆட்சி அமைக்கின்ற விடயங்களில் தாங்கள் ஒரு நடுநிலையாக செயல்படுவோம் என்ற கருத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள்.